அண்ணா போயிட்டு உங்க மச்சான் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாருண்ணா. இங்க வளகாப்புக்கு வர்றதுக்கு ரெடியாகி வந்தாராம். அதனால பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்காரு. போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறியா? கால் பண்ணிட்டே இருக்காருண்ணா, கொஞ்சம் வேகமா போயேன். பாவம் மனுஷன். பைக் அங்க ஏதோ ஃப்ரெண்ட் எடுத்துட்டு போயிட்டாங்களா. பைக்கு காரு எதுவுமே இல்லாம தான் நிக்கிறாரா. சீக்கிரம் போயிட்டு கூட்டிட்டு வரியா? ஏன்னா பாவம் மனுஷன் தள்ளாடிட்டு இருக்காரு யாரும் இல்லாம.
ஆ ஓகே சுபா. மாமா கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு வந்துடவா? ஏங்க மாப்பிள்ள, இன்னும் வளகாப்பு போட பத்து நிமிஷம் இருக்கு, சீக்கிரம் அதுக்குள்ள வந்துட முடியுமா? ஆ வந்துடலாமாம்மா. இந்த எங்க மச்சான் அவன் நிக்கிறாரா, பைக்கு காரு எதுவும் கையில இல்லை போல, ஃப்ரெண்ட் எடுத்துட்டு போயிட்டாங்களா, அதனால கொஞ்சம் பிக்கப் பண்ண கூப்பிடுவாரு போல, அதான் தங்கச்சி சொல்லுது. நான் போனது வந்துடுறேன் மாமா. ஆமா மாப்பிள்ள, வளகாப்பு ஒன்று போடுற நேரத்துல பக்கத்துல இருக்கணும், நீங்க பாட்டுக்கு ஓடிராது எங்கட்டும். டபக்குன்னு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துக்குள்ள வந்துருங்க மாப்பிள்ள. நல்ல நேரம் இன்னும் வர்றதுக்கு பத்து நிமிஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள நம்ம வளகாப்ப ஆரம்பிக்கணும். வந்துருவீங்கல்ல? இல்லைன்னா வேற யாரையும் பிக்கப் பண்ண அமுச்சு விடுவோமா?
இல்ல இல்ல, வேற யாருக்கும் என் வீட்டுக்கார தெரியாதுல்ல. வேண்டாம் வேண்டாம், அண்ணனே போயிட்டு வரட்டும். அண்ணனுக்கு தானே எங்க வீட்டுக்கார தெரியும்.
சரி அப்ப சரி மாப்பிள்ள, சீக்கிரம் போயிட்டு பத்து நிமிஷத்துல வந்துருங்க. பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு வர அஞ்சு நிமிஷமே போதும். ஆ ஆமா மாமா, அதனாலதான் கொஞ்சம் முன்ன பின்ன என்ன அவன் நல்ல நல்ல நேரம் இன்னும் ஒன் ஹவர் இருக்குல்ல, இனிமே தானே ஆரம்பிக்குது. நான் வந்துடுறேங்க மாமா. அப்படி இல்லை மாப்பிள்ள, நான் பத்து நிமிஷத்துல நம்ம ஆரம்பிக்கணும், நீங்க வந்துடணும். அம்மா நான் ஷார்ப்பா வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க மாப்பிள்ள, சீக்கிரம் வந்துடுறேன். அம்மா சோனி போய் அங்கே வாரவங்களை வாங்கன்னு கூப்பிடு, கூப்பிடணும், இல்லைன்னா தப்பா நினைப்பாவி.
ஆ சரிங்க மாமா, இந்த போறேன்.
ஆமாம்மா போ, அத்தை மட்டும் ஒத்தால நின்று வாங்க வாங்கன்னு கூப்பிடுறா பாரு, நீயும் போய் கூட மாட நின்று யார் என்னன்னு கேட்பாங்க, என் மருமகன்னு சொல்லு அறிமுகப்படுத்துவாள்ல, அதுக்கு சொல்.
ஆ சரிங்க மாமா, இந்த தான் நானும் போறேன்.
மாப்பிள்ள வெரசா போங்க, ஏன் நின்றுட்டே இருக்கிய? ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு மாமா, அதான் நின்று. சரி மாமா, இந்த நான் கிளம்பிட்டேன் மாமா.
இது என்ன பிளான் போடுதுன்னே ஒன்றும் புரியலையே. பார்க்குற பார்வையும் லுக்கு ஒன்றுமே சரியில்லையே. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. வெயிட் பண்ணி தான் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இவ ஏன் நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறா? ம் நம்ம பிளான் எதுவும் கண்டுபிடிச்சிட்டாலோ? நம்ம அண்ணன் ஆக மொத்தத்தில் அவ பக்கத்தில் உட்காரக்கூடாது, அதுதான் நம்மளோட பிளானு. சோனி என்ன ஒரு மாதிரி பார்க்குற? ஆஹா இல்லையே, நீ பார்க்கறதே சரியில்லையே, அதனால கேட்க. ஆஹா இல்ல இல்ல, நான் சும்மா தான் பா சும்மாவா பார்க்குற? சரி சரி, பார்த்தது ஒரு விதமா இருந்துச்சா? அதான் உங்க மாமா தான் அங்க யாரையோ வரவேற்கணும்னு போக சொன்னாரே, போகலாம்ல? ஆ இந்த தான் போக போறேன். சோனி என்னம்மா இங்க நிக்கிற? குட்டி பையன் அங்க? குட்டி பையனா அங்க தானே வச்சிருந்தாங்க. அவ அப்பா கிட்ட இருப்பானோ? உன் மாமியார் எங்க? என்னம்மா வரவேற்கிற இடத்துல தான் இருந்தாங்க, எங்கன்னு கேக்குற? காணுமே. ஆமா இது யாரு?
அவங்க அஞ்சுவோட நாத்தனாரு, இது எங்க அம்மா. ஓ அப்படியா, அஞ்சுவோட நாத்தனாராமா நீ? ஆ ஆமா ஆமா. ஏன் நீங்க கல்யாணத்துக்கு வரலையா? எங்க கல்யாணம் ஓட ஓடின்னு ஓடோடி கல்யாணமா நடந்துச்சு. எங்க வர சொந்த பந்தத்தை பார்க்க வைக்க என்ன முடிஞ்சிச்சு? அதாம்மா யாரு என்னன்னு விவரமா தெரியல எனக்கு. ம் சரி சரி. ரொம்ப சிரிச்ச மூஞ்சியா இருக்கிறியே. சிரிச்ச மூஞ்சியா? <laughs> சும்மா சொன்னேம்மா, லூஸ் மாதிரி பேசாத ஏதாவது. இல்லடி, நான் நடக்கிறத சொன்னேன். எட்டி செல்வி, உங்க மேல நான் கோச்சுக்கிட்டேன். என் மேல கோவமா? என்னத்துக்கு என் மேல கோவம்? நீங்க பேசாதிய என்கிட்ட. ஏன் செல்வி என் மேல கோவம் உனக்கு? பேசாதியமான்டே. சோனி, அம்மாவுக்கு என்ன என் மேல கோவம்? பேசாத பேசாதங்குது. தெரியலையே அத்தை. ஏமா என்னாச்சு அத்தை மேல கோவம்? இந்த அம்மா என்ன பெருசா சீனை போடுது? சொல்லு செல்வி, நான் யாரு உங்களுக்கு? என்ன இப்படி கேட்டுப்புட்டேன்? என் மக மாதிரி, என் மகதே. அதை விடுங்க, முறையா நான் யாரு? முறையா என் சம்மந்தி. சம்மந்திக்கு வளகாப்ப முறையா எப்படி சொல்லுவாங்க? ஏன் செல்வி, உங்க அப்பா தான் உனக்கு போன் போட்டு சொன்னாரே. அவரு சொன்னது இருக்கட்டும், எங்க என்கிட்ட சொன்னாரு? என் வீட்டுக்காரர்கிட்ட இல்ல சொன்னாரு. நீங்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்றதா சொல்றது இல்லையா? அப்படியா? அட ஏன் செல்வி கேட்குற, வளகாப்பு ஏழு கோலமா நடக்குது. அந்த இதில் நான் எங்கே எனக்கு மனநிலை ஒரு நிலையா இருக்குது. மனநிலையே சரியில்லை செல்வி. எங்கிட்ட நான் உனக்கு போன் போடுறது? ஒருத்தருக்கு என் சொந்த பந்தத்துக்கு கூட, என் தம்பி வீட்டுக்கு கூட நான் சொல்லலை. இந்த மனுஷன் தான் போன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. செல்வி கோச்சுக்கிறாத செல்வி, சோனிட்ட வேணா கேளு. என் மனசே சரியில்லை செல்வி. அந்தா இந்தான்னு அப்படி இப்படின்னு ஏதேதோ ஓடிக்கிட்டு இருக்கு மனசுல. வளகாப்பு நல்லபடியாக முடிஞ்சா சரின்ட்டு நாங்கள் இருக்கிறோம் செல்வி. கோச்சுக்காத. நீ என்ன நீ சொல்லலைன்னு கோச்சுக்கிற? உனக்கு யாரு நம்ம வீட்டு விஷயத்துக்கு நீ என்ன சொல்லி தான் வரணுமா என்ன? ஆ சொல்லு. அப்ப சம்மந்தி நமக்கு சொல்லாம எப்படி சொல்லணும்ல அப்படின்னு நினைக்கிறிய? அப்படி இல்லைம்மா, இருந்தாலும் ஒரு வருத்தம். ஏன் கோப்படியாவுக்கு நீங்கள் சொல்றதுல சொல்றது இல்லையா? குழந்த பொண்டாட்டிக்கு ஆயிரம் தான் இருந்தாலும் சத்யாவுக்கு நாத்தனாவ ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறோம். எங்களுக்கு சொல்லிட்டு அவளுக்கு சொல்லலை நீங்கள். வருத்தம் அவளுக்கு வேற, என்னடா நம்மளை பிரித்து பிரித்து பார்க்குறாவ அப்படின்னு. சோனிக்கு சித்தி சித்தப்பா பொண்டாட்டி, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அடடடடா, இந்த மனுஷனை சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு சசந்திக்கு சொல்லலையா? அட கடவுளே, என்னதான் நான் இவர் பண்றாரோ தெரியல. போ செல்வி. ஆமா என்னங்க, ஐயோ வந்துட்டாவிலந்தா வந்துட்டேங்க. செல்வி கோச்சுக்கிறாத செல்வி, சரியா? இந்த ஒரு வாரவியலெல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்றதுக்கே ஒரு பெரிய வேலை வேலை. இந்த ஒரு உங்க அப்பா கூப்பிட்டு இருக்காரு, நான் போவேன். கோச்சுக்காத, நமக்குள்ள என்ன இதெல்லாமா நீ கோச்சுக்குவ? நீ இப்படி கோச்சுக்குவனே நான் நினைக்கலையே. இல்லை இல்லை, போங்க போய் வேலையை பாருங்க. கோச்சுக்கிறதுல என்ன இருக்கு, வருத்தம் தான். சரி சரி வாரேன். சோனி அம்மால கவனி, போய் சாப்பாடு போ போங்க. ஆஹா, அண்ணன் வளகாப்பு போடலையோ, வளகாப்பு போட்டு தான் சாப்பாடு போடுவாங்க. அதான் அதான்.
ஏம்மா என்ன டீ? பாவம் அத்தை, அத்தை மேல போய் இப்படியா கோச்சுக்குவிய? ஆ, நான் தான் ஒரு வார்த்தை சொன்னேன்ல, அப்புறம் என்ன அத்தை சொல்லணும்? ம், அவைய பல யோசனையில இருந்துட்டு இருந்தாவளா, அந்த அக்கில் தான் ஒன்றும் சொல்லலை போல. சரி விடுமா. ஏம்மா நீ அப்படி சேர்ல உட்காரு, நான் போயிட்டு அஞ்சு கிட்ட நிற்கிறேன். அஞ்சு ரெடி ஆயிட்டாளா என்னன்னு தெரியல, பார்க்கணும். நான் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. சரிம்மா நீ போன அப்படி உட்காரு. ஆ ஏம்மா நமக்கு எந்த ஊரு? இங்கனதான் பக்கம். பக்கம்னா ஊர் பேரே பக்கமா? ஆ பக்கத்துல தான் பத்து நிமிஷம் ஆகும்னு. ஏன் இம்புட்டு கோவங்க வச்சுக்கிற? வந்ததுல இருந்தே உன் மூஞ்சி சூடா இருக்கேம்மா, என்னமும் சண்டையா யாருக்கும் உனக்கும்? என்கிட்ட எதுக்கு சண்டை போட போறாவ? போய் நாத்தனை கிளம்பிருச்சா என்னன்னு பாருமா. உன் பக்கத்துல உட்கார வச்சு தானே வளகாப்பு போடணும். என்னத்துக்கு நான் போய் அவ பக்கத்துல உட்கார போறேன்? நீங்க வேற, நானும் உட்கார மாட்டேன். இது என்ன கூத்தா இருக்கு? அப்புறம் நீ உட்காராம நீ தானே அவளுக்கு நாத்துனா, நீ தானம்மா பக்கத்துல உட்காரணும், உனக்கு வளையல் போடுவாவ. ஆஹா நான்லாம் போக மாட்டேன்ப்பா. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு கேள்வியா? ஏம்மா இதை கூட நான் கேட்க கூடாதா என்ன? ஏன் நீ பக்கத்துல உட்காந்தா என்ன குறைஞ்சா போயிருவ? இங்க பாருங்க, பேசாம உங்களுக்கு வேலை இருந்தா போய் பாருங்க. அதை விட்டுப்புட்டு என்கிட்ட ஏன் எதுக்குன்னு கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காது. அப்படியா உங்ககிட்ட எதுவும் கேட்க கூடாதா? ஏம்மா நான் வேற யாரும் இல்லை, இந்த வீட்டுக்கு சம்மந்தி வீடு தான். நீங்க ஒரு சம்மந்தி வீடுன்னா நான் ஒரு சம்மந்தி அம்பிடுத்தேன். சோனிக்கு அம்மா சரியா? ஆமா உனக்கு எம் எத்தனை புள்ளைய? ஒரே ஒரு பொண்ணு தான். உன் வீட்டுக்காரங்க வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாரு? ம் பெரிய கம்பெனி வச்சு நாங்க நடத்திட்டு இருக்கோம். ஏம்மா சோப்பு கம்பெனியாம்மா? சோப்பு கம்பெனியா? Software company. சாப்பிட்டு வேற கம்பெனியா? ஹலோ போறீங்களா கொஞ்சம்? சும்மா நொய் நொய்னு ஏதாவது கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கீங்க. அட இதுக்கு சேதி சொல்றதுல குறைஞ்சு போயிடுற. நல்ல நான் உங்கூட்டு முதல்ல தான் மூடி வச்சிட்டானா? ஆத்தி அஞ்சுக்கு நல்ல மா நாத்து நல்லா வாச்சிருக்கா. மாமியார்லாம் இல்லைன்னு சொன்னாங்க, மாமனார் இல்லைன்னு சொன்னாங்க. மாமனார் மாமியார் நாத்தனார் ஒட்டுமொத்த உருவமும் இங்கே நிற்கும் போல. சரியா போச்சு. பாவம் அந்த புள்ள வாயில்லா பூச்சி, இதுகிட்ட கடந்து என்ன மொழி முழிக்குதோ தெரியலையே. சரி நமக்கு எதுக்கு வம்பு, ஓரமா போய் சேர போட்டு உக்காரும். இதுக்கு ஏன் இம்புட்டு கடுப்பு வருது? சி நல்ல பொம்பளையா இருப்பா போலம்மா. ஒரு வார்த்தை சொல்றதுக்கு உம்மு உம்முங்கிறா. நமக்கெல்லாம் தெரியாதவங்களா இருந்தாலும் கூப்பிட்டு பேசுவான், இவளுக்கு பேசுறதுக்கு வலிக்குது. சி என்ன பொம்பளை நொய் நொய் நொய்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கு. கடவுளே, நாம ஒரு யோசனையில இருந்தா இது ஒண்ணு நொய் நொயின்னு.
சோனி போட ஆரம்பிக்கலாமாடி? இருடி, அவங்க வீட்டுக்காரர் இன்னும் வரல. அப்படியா? அஞ்சு அழகா இருக்குடி, சூப்பரா இருக்கு தெரியுமா அன்னைக்கு. அஞ்சு ஆமா ரெட் கலர் சாரி எங்க? எதுக்கும் இன்னொரு சாரி எடுத்துட்டு போலான்னு எடுத்துட்டு வந்தேன்டி. கடைசியில் ரெட் கலர் சாரி உன்கிட்ட ஒரு ப்ளவுஸ் வாங்கினேன்ல, அதை மட்டும் தான் மண்டபத்துக்கு கொண்டு வந்தேனா. லாஸ்ட்டில் போ போட்டே பார்க்காம விட்டுட்டேன், உனக்கு எனக்கு ஒரு சைஸாக இருக்கும்னு. பத்தாம போச்சுடி. ஐயோ ஐயோ, பெருசாக இருந்தால் கூட பிரிக்கலாம், பத்தாம போனால் என்ன செய்ய? ஏண்டி உன்னை விட நான் வெயிட் அப்ப என்ன கம்மியா கூடவா? இறுக்கி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, கொஞ்சம் நீ வெயிட் கம்மி தான் என்னை விட இருப்ப. சோனி இப்போ எப்படி குண்டா போயிட்டா? ஏண்டி அஞ்சு நீ வே- ஆமா சத்யா. ஏய் ரெண்டு பேரும் ரொம்ப பண்ணாதீங்க சரிங்களா? <laughs> நான் எப்பவும் ஒரே வெயிட்டு தான் இருப்பேன், சேம் வெயிட்டு தான், கூடவும் மாட்டேன் குறையவும் மாட்டேன்.
ஏம்மா மணி ஆயிருச்சு.
அப்பா
மணி ஆயிடுச்சு, இன்னும் அந்த சரவணன் தம்பியை காணுமா?
எங்க போயிட்டாரு?
ஏதோ உன் நாத்தனா வீட்டுக்கார கூப்பிடலான்ட்டு போச்சான், ஃபோனும் போக மாட்டேங்குது.
தெரியலங்களேப்பா.
பேசாம வளகாப்பை போட ஆரம்பிச்சிடலாமா? ஏன்னா டைம் ஆயிடுச்சுமா. சரஸ்வதி இங்க வா, வளகாப்பு எப்படி போடணும்னு சொல்லு. ஃபர்ஸ்ட் இந்த சோனி சத்தியெல்லாம் போடட்டும், அப்புறம் வரிசை எல்லாத்தையும் போட சொல்லலாம். சம்மந்தி எல்லாம் கூப்பிடு.
ஆ வாரேங்க. ஏமா உங்க தம்பிக்கு போன் போடே, சரவண தம்பிக்கு. எங்க அண்ணனுக்கா? அண்ணன் ஃபோன் பண்ணேன், அண்ணன் எடுக்கல. வரலன்னா என்ன, நீங்க ஆரம்பிங்க. அது எப்படிமா, பக்கத்துல உட்காரணும் இல்லையா? ரெண்டு பேருக்கும் தானே சந்தனம் போட்டு வைக்கணும். ஏம்மா நீயாவது வந்து உட்காரு, நாத்தனார் ஒரு சைடு உட்காரணும். அதனால என்னங்க, நான் வரலங்க, நீங்க போடுங்க. ஏம்மா வாமா வந்து உட்காருமா. வரலன்னா விடுங்களே, போய் போடுங்க, இதுல என்ன இருக்கு? ஏம்மா நீயும் வந்து போட்டாதாம்மா நல்லா இருக்கும். தயவு செஞ்சு போறீங்களா? பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கு போய் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுல என்ன இருக்கு? நான் போட்டாதானா? நீயும் உட்காரணும்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க போங்க. இந்த பொண்ணு ஏன் இப்படி அடம் பிடிக்கிறா? பக்கத்துல வந்து உக்காடுறதுக்கு என்ன? மணி ஆயிருச்சு வேற, வர மாட்டேங்கிறாளே. ஏங்க இந்த நாத்தனாவை கூப்பிடுறேன், அவளும் வர மாட்டேங்கிறா. அவங்க த- அண்ணனுக்கு ஃபோன் போட்டுனா போனும் போகலையா. நல்ல நேரம் வேற வந்துருச்சுங்க, என்னங்க பண்றது?
சரஸ்வதி ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பொண்ணுக்கு நல்லா தான் இருக்கும். நீ ஆரம்பிக்க சொல்லு. எல்லாமே பிளான் போட்டு பண்ற மாதிரி இருக்கு, யாரும் வர வேண்டாம்.
அழுகாதடி அஞ்சு, இதனால ஒன்றும் இல்லை, யாரும் வந்தா என்ன வராட்டி என்ன. உன் வீட்டுக்கார் கூட பக்கத்தில் இருந்திருக்கலாம், அவரும் இப்படி இல்லாமல் போனதா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோனி நீ ஃபர்ஸ்ட் போட்டு விடுறே.
அஞ்சே அப்பா இருக்கேன் உனக்கு, நீ அழாத, எதுக்கும் கவலைப்படாத. யார் வந்தா என்ன வராட்டி என்ன, நாங்க இருக்கிறோம்ல வீடு.
இல்லை சத்யா, என் வீட்டுக்கார் இப்படி பண்ணுவாருன்னு நினச்சி கூட பார்க்கல. போனது வந்துடுறேன்னு சொன்னாரு, கால் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன் தான் இப்படி பிளான் பண்ணி பண்ணுறாங்களோ தெரியல சத்யா, அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஐயோ ஐயோ, எல்லாருமே வேணும்னே பண்ற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. என்ன நான் அப்படி பெருசா பாவம் பண்ணேன்னு தெரியல. வேணும்னே பண்றாங்களோ என்னமோ. அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, அழாத. அழுகாம எப்படி சத்யா இருக்க முடியும்? விடு, யார் வந்தா என்ன வரலன்னா என்ன, எல்லாம் நல்லதே நடக்கும் விடு. இதை பற்றிலாம் உனக்கு கவலைப்படாதடி. இந்த மாதிரி நேரத்தில் அழலாம் கூடாது அஞ்சு. நாங்கள் இருக்கோம்ல. அதான் மாமா சொல்கிற மாதிரி மாமா உனக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப்பாக இருக்காங்க, பாசமாக இருக்காங்க. அவங்க ஒரு ஆளுக்காகவே இது பண்ணலாம். விடு, அழாத.